Vriddhachalam Palakkarai சந்திப்பில் மறைந்த முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களின் உருவப்படத்திற்கு விருத்தாசலம் CONGRESS கட்சி சட்டமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன் மற்றும் CONGRESS கட்சியினர் மலர் தூவி அஞ்சலி செலுத்தும் காட்சியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விருத்தாசலம் பாலக்கரை சந்திப்பில் மறைந்த முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களின் உருவப்படத்திற்கு விருத்தாசலம் CONGRESS கட்சி சட்டமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன் மற்றும் CONGRESS கட்சியினர் மலர் தூவி அஞ்சலி செலுத்தும் காட்சியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விருத்தாசலம் பாலக்கரை சந்திப்பில் மறைந்த முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களின் உருவப்படத்திற்கு விருத்தாசலம் CONGRESS கட்சி சட்டமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன் மற்றும் CONGRESS கட்சியினர் மலர் தூவி அஞ்சலி செலுத்தும் காட்சியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விருத்தாசலம் பாலக்கரை சந்திப்பில் மறைந்த முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களின் உருவப்படத்திற்கு விருத்தாசலம் CONGRESS கட்சி சட்டமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன் மற்றும் CONGRESS கட்சியினர் மலர் தூவி அஞ்சலி செலுத்தும் காட்சியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.